மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பசும்பொன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பெருமைக்குரிய உறவுகளே, இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழுவில் ஒவ்வொரு மான தமிழச்சியின் மார்பகத்தில் பால் குடித்த பச்சை தமிழரும் தமிழச்சியும் உறுதியேற்றுக் கொள்ளணும். உங்கள் கிராமத்தில் இருக்கிற அம்மன் கோயில்கள் அனைத்தும் வடக்கு நோக்கி இருக்கிறது. ஏன் தெரியுமா உறவுகளே? வடக்கில் தான் நமது பகைவன் இருக்கிறான். நமது மண்ணை அழிக்கிற பகைவன், நமது மொழியை அழிக்கிற பகைவன், நமது நாட்டை அழிக்கிற பகைவன் இருக்கிறான். அந்த பகைவனை அழிக்க வேண்டும் என்றால் பேராண்டி நீ விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று நமக்கு விழிப்புணர்வு ஊட்டுவதற்காகத்தான் நமது முப்பாட்டனும் முப்பாட்டிகளும் வடக்கு நோக்கி இருக்கிறார்கள். அதன் கட்டமாகத்தான் அந்த வடக்கிலிருந்து வருகிற ஆரியத்தில் இருந்து வருகிற அந்த தீங்குகளை தடுத்து நிறுத்துவதற்கு திராவிடத்திற்கு தெம்பும் திராணியும் தத்துவமும் இல்லை. அந்த ஆரியத்தை தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து அடித்து விரட்டுவதற்கு ஒரே ஒரு ஒற்றை தலைமகன் தத்துவமாய் தலைவனாய் இருக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒருவர்தான் இருக்கிறார்கள். அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ஒன்றிலிருந்தோம் 4.5 லட்சம் வாக்குகளை பெற்றோம். அதுக்கப்புறம் 16 லட்சம் 17 லட்சம் வாக்குகளை பெற்றோம். 31 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். வருகிற பாராளுமன்ற தேர்தலில் 1 கோடி வாக்கு அது மான தமிழன் தமிழச்சியினுடைய இலக்கு என்பதை நினைவில் கொண்டு களமாடுங்கள் புலிகளை, களமாடுங்கள் புலிகளை என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.